வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ABI CREATIVE Ravichandran. காடுகளினால் நம்மளுக்கு எவ்வளவு நன்மைகள் உருவாகிறது தெரியுமா? இயற்கையான காற்று, நமக்கு தேவையான மரப்பலகைகள், கதவுகள், ஜன்னல்கள் மற்றும் அனைத்து வித பொருட்களும் காடுகளில் மரங்களிலிருந்து கிடைக்கிறது. அரிய வகை மூலிகை பொருட்களும் காடுகளின் மூலம் கிடைக்கிறது உறவுகளே. நமக்கு சுவாசிக்க இயற்கையான காற்றோட்டமான சூழ்நிலையும் கிடைக்கின்றது உறவுகளே. மரங்களின் இளநீர் மற்றும் அனைத்து வித பழங்கள், காய்கறிகள் நமது வாழ்க்கைக்கு இன்றியமையாத பொருளாக அமைகிறது. இந்த காடுகள் மரங்களினால் மழை பொழிய, அதிக மழை பொழிய வாய்ப்புகள் இருக்கிறது. தென்னை மரத்திலிருந்து வரும் இளநீரால் நமது உடல் சூடு தணிகிறது மற்றும் அரிய வகை பொருள்களும் இந்த காடுகளினால் நமக்கு கிடைக்கிறது. காடுகளை போற்றுவோம், மரங்களை வளர்ப்போம். ஒவ்வொரு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வீட்டுக்கு ஒரு மரம் நடுவோம், செடிகள் கொடிகள் வைப்போம் உறவுகளே. தென்னை மரத்தினுடைய காற்றோட்டமான சூழ்நிலை மற்றும் இளநீர் மற்றும் அனைத்து வித பழங்கள் பொருட்கள் நமக்கு கிடைக்கின்றது உறவுகளே. நமக்கு தேவையான ஆக்சிஜன் மரங்களின் மூலம் நமக்கு கிடைக்கிறது. மரங்கள் மரங்களை போற்றி பாதுகாப்போம். மரங்களை வெட்டாதீர்கள். மரங்களை வெட்டுவது சட்டப்படி குற்றமாகும். இந்த மரங்கள் நமக்கு எவ்வளவோ பெரிய பெரிய நன்மைகளை செய்கிறது உறவுகளே. இந்த மரத்தினால் அனைத்து வித நன்மைகளும் நமக்கு உருவாகிறது. இதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். மழை நேரங்களில் இந்த மரம் நமக்கு எவ்வளவு உறுதுணையாக இருக்கும் என்பதை உணருங்கள் உறவுகளே.